cuddalore மாவட்டம் பெண்ணாடம் பழைய பேருந்து நிலையத்தில் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மத்திய அரசின் பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டம் மாவட்ட தலைவர் தமிழழகன் தலைமை நடந்தது. இதில் சிறப்பு அழைப்பாளராக விளையாட்டு மற்றும் திறன் மேம்பாட்டு பிரிவு மாநில தலைவர் அமர் பிரசாத் ரெட்டி கலந்து கொண்டு பேசினார்.
கள்ளச்சாராயம் எங்க பார்த்தாலும் கற்பழிப்பு. கள்ளச்சாராயம் காசுறவன் யாரு? திமுக காரன். பெண்களுக்கு அநீதி செய்யக்கூடியவன் யாரு? திமுக காரன். ஒரு போலீஸ் உயர் அதிகாரி, ஒரு அம்மா சொல்றாங்க, ஏடிஜிபி ஐபிஎஸ் பெரிய அதிகாரி, தமிழகத்திலே நம்பர் மூன்றாவது இடத்துல இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி அவங்க. அவங்க சொல்றாங்க, ஸ்டாலின் அவருக்கு அந்த அளவுக்கு பயம். இது அப்படியேற்பட்ட ஒரு சூப்பர் பட்ஜெட், அருமையான பட்ஜெட், எப்படியாவது இதை மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்துருவாங்க அப்படின்ட்டு எல்லா மாவட்டத்திலையும் பட்ஜெட்டை கண்டிச்சு ஒரு கூட்டம் நடத்துறாங்க. கூட்டத்தில் என்ன பேசுறாங்க? எங்களுக்கு எதுவுமே வரல, எங்களுக்கு எதுவுமே வரல, எங்களுக்கு எதுவுமே வரல. உங்களுக்கு எல்லாமே வந்திருக்கு, நீங்க கேட்டதை விட அதிகமாவே கொடுத்திருக்கோம். ஆனா எதுவுமே நீங்க மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கல, எல்லாமே கோபால பொருள் வீட்டுல வச்சிருக்கிறீங்க. அதுதான் உண்மை. எனக்கு தெரியும், ஒன்பது மணி ஆயிடுச்சு, பெண்கள் இருக்கிறீங்க, வீட்டுல ஆம்பளைங்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, நீங்க போய் தான் சாப்பாடு போடணும். எனக்கு புரியுது உங்க கஷ்டம். அஞ்சு மணியில உட்காந்துருக்கிறீங்க. இந்த மாதிரி இந்த பக்கத்துல இருக்கக்கூடிய மயிலாடுதுறையில இதை முடிச்சுட்டு அங்கதான் போறேன். ரெண்டு பசங்க, சின்ன பசங்க, தாய்மார்கள் இங்க இருக்கிறீங்க, உங்களுக்கும் குழந்தைங்க எல்லாம் இருக்கிறாங்க, நீங்க கேளுங்க. ரெண்டு பசங்க, ஹரிஷ் ஹரிசக்தி, ரெண்டு பேரை நேத்து வெட்டி கொண்டு இருக்கிறாங்க. என்ன கேட்டாங்க தெரியுமா அவங்க? எங்க ஊர்ல ஏங்க நீங்க கள்ளச்சாராயம் காசுறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி மட்டும்தான் கேட்டாங்க. இன்னைக்கு அந்த ரெண்டு அந்த ரெண்டு குழந்தைங்களும் இன்னைக்கு இல்ல. இதுதான் தமிழக அரசா? இதுதான் திராவிட மாடலா? இதுக்காக நீங்க ஆட்சி நடத்திட்டு இருக்கீங்களா? உங்க குழந்தைங்க மட்டும் சேஃபா இருக்கணும், செக்யூர்டா இருக்கணும், நல்ல ஜாலியா இருக்கணும். ஆனா எங்க குழந்தைங்களை மட்டும் சாகணுமா? எங்க பார்த்தாலும் கள்ளச்சாராயம், எங்க பார்த்தாலும் கற்பழிப்பு. கள்ளச்சாராயம் காசுறவன் யாரு? திமுக காரன். பெண்களுக்கு அநீதி செய்யக்கூடியவன் யாரு?
மிகப்பெரிய ஒரு தடையாக உள்ளது. இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா அடிப்படை மக்களுக்கானது. ஒரு சாதாரண ஏழை மக்களுக்கு இந்த மாநில அரசு எந்த நல்ல திட்டங்களையும் தமிழகத்துக்கு வர விடுவதில்லை. இந்த விஸ்வகர்மா திட்டம் பார்த்தீங்கன்னா பல ஒரு பதினெட்டு வகையான.